om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இந்த முருகனின் கையில் இருக்கும் வெற்றி வேலை தொட்டதின் காரணமாக நீ எதிர்பார்த்த விஷயமே வெற்றிகரமாக உன் செவி வந்து சேரப்போகுது. ஆமேன் செல்வமே, நீ ஆசைப்பட்டு கேட்ட விஷயத்தையும் நீ நினைச்ச காரியத்தையுமே கூட உனக்கு வெற்றிகரமாக முடிச்சு கொடுத்து உன் கைகளில் சேர்ப்பதற்காக தான் இப்போது என்னுடைய வெற்றி வேலை தொட சொன்னேன். உனக்கு உதவியா யார் வந்து வேலை செய்யலைனாலும் என்னுடைய வேல் உனக்காக வேலை செய்யும். இந்த வேல்தான் இப்போது நீ நினைச்ச வேலைகளை எல்லாம் வெற்றிகரமாக முடிச்சு கொடுக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கோ. அது மட்டும் இல்லாமல் நானும் உனக்கு துணையாக இருந்து நீ கேட்ட விஷயங்களை எல்லாம் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்க போறேன். இனிமே உன் வருங்காலம் முழுவதும் நீ எனக்கு நன்றி சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடிய வகையில் எல்லா விஷயங்களிலும் உனக்கு வெற்றி கிடைக்க போகுது. உன் பக்கத்திலே தான் எப்பவுமே நான் இருக்கேன். உன் மனசில் இருக்கக்கூடிய கவலைகளையும் போராட்டங்களையும் துரத்தி அடிச்சிட்டு முழுசா என்னை சார்ந்து என்னை நோக்கி ஓடிவா. உன் மனபாரம் எதுவாக இருந்தாலும், உன் மனசுல இருக்கக்கூடிய கவலை எதுவாக இருந்தாலும் அது அனைத்தையும் நான் சரி செய்வேன்ற நம்பிக்கையோட நிம்மதியாக இரு. இனி விடியக்கூடிய ஒவ்வொரு நாளும் உனக்கான வெற்றி நாளாக இருக்கும். இந்த நல்ல நாள் முதலே உன் வாழ்வில் இருக்கும் இருளெல்லாம் விலகி என் அருளால இனிமையான பிரகாசமான வாழ்க்கை உனக்கு கிடைக்கப் போகுது என் செல்வமே. இப்போ உன் வாழ்க்கையில எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் சரி, அல்லது உடம்பு சரியில்லாத ஆரோக்கியமற்ற கொடிய பிணியாக இருந்தாலும் சரி, நான் அதை எதிர்த்து அழித்து உனக்கு நல்ல ஆரோக்கியத்தையும் நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையும் கொடுக்க போறேன். தெய்வங்களுக்கு எதிராக ஏதாவது ஒரு மனிதர் ஏதாவது ஒரு தவறு செஞ்சுக்கிட்டு பாவத்தை சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கட்டும். ஆனால் நீ ஒருபோதும் அப்படிப்பட்ட கெட்ட மனிதர்களோட கூட்டு சேர்ந்து தவறான வழியில போகாத. இந்த கந்தவேலிடம் சரணடைந்து விட்டால் நான் கருணையோட உன்னை காப்பாத்தி உனக்கான நல்லதை செஞ்சு தருவேன். என்னை மனசார நம்புறவங்க யாரையுமே நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். உனக்கு துணையாக இருந்து எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக நடத்தி கொடுக்க போறேன். அப்பா முருகா, நீ இன்றி எனக்கு வேறு கதி இல்லைன்னு என்னையே சரணடைஞ்ச உன்னை என்றும் துணையாக இருந்து காப்பாற்றணும்னு முடிவெடுத்துட்டு தான் என் கையில் இருக்க வேலையே உன்னை தொட சொன்னேன். இனிமே உன் வாழ்க்கையில நடக்க போற எல்லா அதிசயங்களுக்கும் அற்புதங்களுக்கும் நீ நன்றி சொல்லுவ. அந்த அளவுக்கு உன்னுடைய இந்த ஆனந்த கண்ணீரை உன் வாழ்க்கை முழுவதும் நிரந்தரமாக ஆக்கப் போறேன்.
நீயே சற்றும் எதிர்பாராத நல்ல விஷயம் மிக பெரிய அளவில் பேரானந்தமாக சிறப்பாக நடக்கும்போது தானே மனிதர்களின் கண்களில் ஆனந்த கண்ணீர் வரும். இப்போ புரியுதா? நீ எதிர்பார்க்காத பல அற்புதங்களை உன் வாழ்க்கையில் உனக்காக செஞ்சு கொடுக்கணும்னு நான் திட்டம் போட்டு வச்சிருக்கேன். இப்போது நீ அனுபவிக்கிற இந்த கர்ம வினைகளையெல்லாம் காணாமல் போகச் செய்யும் அளவுக்கு உனக்கான நல்ல சக்திகளை உன் கைகளில் கொடுக்க போகிறேன். இப்படிப்பட்ட நல்ல சக்தியும் ஆற்றல்களும் நேர்மறையும் உனக்குள்ள பெருகும்போது தேவையற்ற சிந்தனைகளும் தேவையில்லாத செயல்களும் தேவையற்ற பேச்சும் கூட தானாக உன்னை விட்டு போயிடும் என் செல்வமே. இனிமே பேச்சை குறைச்சிட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் கவனமாக யோசிச்சு நிதானமாக செயல்படு. உன்னை விட்டு போனதை பற்றி யோசிக்காம இப்போ உன் கைகளில் இருக்கிறத பற்றி யோசி. இன்னும் நீ எதையெல்லாம் அடையணும்னு யோசி. வாழ்க்கையில் எப்போதும் அடைவதற்காக 1000 விஷயங்கள் இருக்கும். அடைவதற்காக 1000 இருக்கும்போது இழந்த ஒன்றிரண்டு விஷயங்களை நினச்சி கவலைப்படாத. இனிமே உன் வாழ்க்கையில் ஒரு புதுமையான இறை அனுபவம் கிடைக்கும். மனசை மகிழ்ச்சியாக வச்சுக்கிட்டு நல்ல சக்திகளை என் அருளால் பெற்றுக்கொண்டு வாழ்க்கையில் ஜெயிக்க தயாராக இரு. இப்போதைக்கு உன் வாழ்க்கையில் இக்கட்டான சூழ்நிலை இருக்கே நினச்சி வருத்தப்படாத. எல்லா சூழ்நிலைகளையும் சரி செஞ்சு உனக்கான சந்தோஷத்தை தருவதற்காக நான் வந்துட்டேன். இனிமே உன் வாழ்க்கையில நல்லது மட்டுமே நடக்கும். என்னை நம்பக்கூடிய உனக்கு துணையாக நான் இருந்து எல்லா விஷயங்களிலும் வெற்றி கிடைக்கச் செய்வேன். மனிதர்கள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையும் ஒவ்வொரு விதமாக இருக்கு. நேற்று வரைக்கும் நல்லா இருந்தவங்க, சிரித்து சந்தோஷமாக இருந்தவங்க இன்னைக்கு இந்த உலகத்தில் இருக்காங்களான்னு கேட்டால் எல்லாரும் இருப்பதாக கண்களுக்கு தெரிவதில்லை தானே. இந்த நிமிஷம் இருக்கிற மகிழ்ச்சி, இந்த நிமிஷம் இருக்கிற சிரிப்பும் சந்தோஷமும் அடுத்த நொடியே மாறி போகிற அளவுக்கு பல விஷயங்கள் பல பேருடைய வாழ்க்கையில் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அப்படி நீயும் பல வலிகளையும் வேதனைகளையும் துன்பங்களையும் தாண்டி தான் இப்போது இந்த வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்க. ஆனால் இதை விட உனக்கு அதிக சந்தோஷத்தையும் சுகத்தையும் மன நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் கொடுக்கணும்னு நான் முடிவெடுத்துட்டேன். நான் காட்டின வழியிலேயே இனி உன் வாழ்க்கை நல்லபடியாக அமையப்போகுது. உனக்கான நல்வாழ்வும் நலமும் வளமும் கொடுத்து உன்னை நிம்மதியாக வாழ வைக்கணும்னு முடிவெடுத்ததால தான் என் கையில் இருக்கும் இந்த வேலை நான் தொட சொன்னேன் என் செல்வமே. இதை தொட்டதின் காரணமாக இந்த நிமிஷத்திலிருந்தே உன்னை தொடரும் துயரங்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகி ஓடி போகும். நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப்போற. உன் எதிர்காலம் வசந்த காலமாக ஆவது உறுதி. நீ ஒருபோதும் நம்பிக்கை இழந்திடாதே. உன் மனசுல நீ என்ன நினைச்சாலும் அதை என்கிட்ட வந்து சொல்லு.
நீ கேட்கறது நல்லபடியாக நடக்கும்படியும் உன் வார்த்தைகளுக்கு பலம் உண்டாகும்படியும் உன் அப்பன் murugan உனக்கு அருள் செய்கிறேன். உனக்கு எந்த விஷயம் நடக்கணும்னு ஆசைப்படுறியோ அதை என்கிட்ட வந்து சொன்னீனா அதை நல்லபடியாக நடத்தி கொடுக்க வேண்டிய வேலைகளை நான் பொறுப்பேற்றுக்குவேன் அல்லவா? உன் சிந்தனையை வளமாக்கி நீ நினச்ச விஷயங்களை நல்லபடியாக நடத்தி கொடுக்க இந்த அப்பன் murugan என்றும் உனக்கு துணையாக இருப்பேன். பல விஷயங்கள் நீ படிக்கிற பாடப்புத்தகத்தில் கூட இருக்காது. ஆனால் நீ வாழக்கூடிய வாழ்க்கையில் அத்தனை பாடங்களை நான் தினமும் உனக்கு அனுபவமாக கொடுத்துக்கிட்டே இருக்கேன். உன் வாழ்வில் நின்றும் நகலக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் அனுபவங்களாக சேகரிச்சு வை. இன்னைக்கு நீ சேர்த்து வைக்கிற ஒவ்வொரு அனுபவமும் நீ கற்றுக்கிற ஒவ்வொரு பாடமும் உன் எதிர்காலத்தில் நீ வாழ்க்கையை எப்படி வாழணுங்கிறத உனக்கு சொல்லிக் கொடுக்கும். வாழ்க்கை என்றாலே கொஞ்சம் கவனமாக எச்சரிக்கையாக வாழ வேண்டியது அவசியம். நீயும் ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையை கவனமாக விழிப்புணர்வோடு இருக்கும்போது இந்த ஏமாற்றுக்கார பொய்யான போலியான உலகத்தில் நீ ஏமாறாம தப்பிச்சுக்கலாம் அல்லவா? எதை செய்கிறதா இருந்தாலும் தைரியமாக துணிஞ்சு செய். ஏன்னா அவங்க இவங்க நீ அடுத்தவங்களை யோசிச்சுட்டு பல விஷயங்களை செய்ய தயங்குகிறாய். அடுத்தவங்களுக்காக நீ யோசிச்சு பேசவும் வேணாம். அடுத்தவங்க மனசு குளிரும்படி சந்தோஷப்படும்படி அவங்களுக்காக நீ நடிக்கவும் வேணாம். எப்போதும் நீ நீயாக இரு. யார் மனசும் கஷ்டப்படாம பேசுறது வேற, அடுத்தவங்க மனசு குளிரும்படி சந்தோஷப்படும்படி பொய் பேசுவது வேற. நீ உண்மையை பேசு, கவனமா பேசு, நிதானமா பேசு. அடுத்தவங்களுக்காக நீ பொய்யான வாழ்க்கையை வாழவோ அடுத்தவங்களுக்காக பொய்யாக நடிக்கவோ வேணாம். ஏன்னா அடுத்தவங்க வந்து உனக்காக உன் வாழ்க்கையை வாழ போறதில்ல. உனக்கு ஒரு கஷ்டம்னு வரும்போது யாரும் வந்து உனக்கு உதவ போகிறதும் இல்லை. அப்புறம் எதுக்காக அடுத்தவங்க என்ன நினைப்பாங்கன்னு நீ யோசிக்கிறாய்? உன் வாழ்க்கை உன் கைகளில் இருக்கு. அதை உனக்கு பிடிச்சது மாதிரி வாழ்ந்துட்டு போகணுமே தவிர அவங்க என்ன நினைப்பாங்க, இவங்க நம்மளை பற்றி தப்பாக நினைப்பாங்களோன்னு அடுத்தவர்களை பற்றி ஒருபோதும் யோசிக்காதே. இத்தனை நாளாக வேணும்னா உன் வாழ்க்கை வறண்ட பாலைவனமாக இருந்திருக்கலாம். இப்போது அந்த வறண்ட பாலைவனத்தில் இருந்து உன் வாழ்க்கையை சோலைவனமாக மாத்துறதுக்காக தான் நான் என் கைகளில் வேலை ஏந்தி கொண்டு உன்னை பார்க்க வந்தேன். இந்த வேல் தொட்ட உன் வாழ்வில் இனி எல்லாமே நீ எதிர்பார்த்தது போல நடக்கும். எந்த தவறும் உன் வாழ்க்கையில செய்யாத உனக்கே இவ்வளவு கஷ்டம்னா உன்னை கஷ்டப்படுத்தி பல தவறுகளை செஞ்சு தப்பான வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கவன் எவ்வளவு கஷ்டப்படுவான்னு யோசி.
என் அன்பு பிள்ளையான உன்னை வருத்தப்படுத்தியவர்களும் வேதனைப்படுத்தியவங்களும் உன் மனசு கஷ்டப்படும்படி பேசினவங்களும் காயப்படுத்தினவங்களும் இந்த உலகத்துல நீண்ட நாட்கள் நிம்மதியாக வாழ்ந்துட முடியாது. நீ அமைதியாக இருந்தீனா எல்லாத்தையும் உனக்காக நான் சரி செஞ்சு நீ நினைக்கிறதுல எது சரி எது தப்புங்கிறதையும் உனக்கு தெளிவுபடுத்துவேன் என் செல்வமே. நீ இந்த உலகத்துல பல பேரை சந்திக்கிற, அதுல நல்லவங்களை விட கெட்டவங்க தான் அதிகமாக இருக்காங்க. கர்ம வினையின் காரணமாக அவங்க உனக்கு பாவத்தையும் கஷ்டத்தையும் கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கலாம். மொத்தத்துல திருமணத்தால் உன்னை வந்து சேரக்கூடிய உறவையும் பெற்றோராக இருக்கக்கூடிய உறவுகளையும் தவிர மற்ற எல்லா உறவுகளும் ஏதாவது ஒரு பிரச்சனையை உனக்கு கொடுத்து ஏதாவது ஒரு வகையில் உன்னை கஷ்டப்படும்படி செய்யத்தான் செய்வார்கள். ஆனால் நீ தான் உன் சிந்தனையை தெளிவாக வச்சுக்கிட்டு எல்லா செயல்களையும் சிறப்பாக செய்யணும். உன் சிந்தனை சரியாக இருந்து தெளிவாக நீ உன்னுடைய செயல்களை செய்யும் போது எந்த விதத்திலும் உனக்கு எந்த பிரச்சனையும் வரப்போறதில்ல. அது மட்டும் இல்லை, நீ செஞ்ச பாவத்துக்கு எப்படி தண்டனை கொடுக்குறேனோ அதே போலவே நீ செய்த புண்ணியத்துக்கான பலனையும் இப்போது நீ அனுபவிக்க போற. அதற்கேற்றாற் போல பல நல்ல வாய்ப்புகளை உனக்கு கொடுப்பதற்காக தான் என்னுடைய வேலை தொட சொன்னேன் என் செல்வமே. எப்போவுமே வாழ்க்கையில என்ன கிடைச்சிருக்கோ அதை ஏற்றுக்கிட்டு அதுவே போதுன்ற மன நிறைவோட மகிழ்ச்சியாக வாழும் பிள்ளைகளை தான் எனக்கு பிடிக்கும். எப்போவுமே வாழ்க்கையில அடுத்தவங்களை பார்த்தா அதிகமாக ஆசைப்படக்கூடாது. ஆசையை வளர்த்துக்கிட்டா கடைசியில் ஏமாற்றம் மட்டும்தான் மிஞ்சும். எதிர்பார்க்கறதுங்கிறது வேற, ஆசைகள்ங்கிறது வேற. இருந்தாலும் ஆசையோ எதிர்பார்ப்போ அனைத்துமே ஏமாற்றத்தை தரக்கூடிய ஒரு விஷயங்கிறத புரிஞ்சுக்கோ. உனக்கு என்ன வேணும்னு நீ நினைச்சாலும், எதை எதிர்பார்த்தாலும், எதுக்காக ஆசைப்பட்டாலும் இந்த அப்பன் murugan என்னை நோக்கி ஓடிவா. உனக்கான நல்லதையெல்லாம் நல்லபடியாக நான் செஞ்சு தர்றேன். ஒரு விதையை மண்ணுக்குள்ளே போட்ட உடனே அது முளைச்சி மரமாக வந்துடாது. அதை நல்லபடியாக பராமரித்து அதுக்கு வேணுங்கிறதையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்கும்போது தான் அது உனக்கு தேவையான அறுவடைகளை காயாகவும் கனியாகவும் கொடுக்கும். அதே போல தான் உனக்கு வேணுங்கிற நல்ல விஷயம் நடக்கணும்னா நீ முதல்ல உன் வாழ்க்கையை சரியாக வாழணும். அதாவது யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யாம நல்ல எண்ணங்களோட நல்ல செயல்களை செய்யக்கூடிய பிள்ளையாக இருந்து உன் வாழ்க்கையில ஜெயிக்கிறதையே ஒரு முயற்சியாக உத்வேகமாக வச்சுக்கிட்டு அதற்கான முயற்சிகளை தைரியமாக செய்யும்போது நீ எதிர்பார்த்த கனியாக உன் வாழ்க்கைக்கான வெற்றி உன் கைகளில் வந்து சேரும்.
உன்னுடைய வேண்டுதல் என்னங்கிறத நான் செவி கொடுத்து கேட்டுவிட்டேன். நிச்சயமா அது நல்லபடியாக நடப்பதற்கான வழிகளை நான் உருவாக்குறேன். இனி எல்லாமே உனக்கு சுலபமாகவும் சந்தோஷமாகவும் நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். இந்த அப்பன் murugan உனக்கு துணையாக இருக்கும்போது நீ ஒருபோதும் நிதானத்தை இழக்காதே. நீ மகிழ்ச்சியாக இருந்தாலும் சரி, கவலையில் இருந்தாலும் சரி, உன் நிலைமை என்னங்கிறத நீ ஒருபோதும் மறக்காம ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களையும் கூட பத்திரமா போற்றி பாதுகாத்து உன் ஆயுட்காலம் முழுவதும் அதை நல்லபடியாக வச்சுக்கணுன்ற எண்ணத்தோடு இரு. எப்போவுமே ஒரு மனிதன் சாதாரணமாக நல்ல ஆளாக தான் இருப்பான். ஆனால் கஷ்டத்தில் இருக்கும்போதோ அல்லது ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கும்போதோ தான் அவன் நிதானம் இழந்து பல தவறுகளை செய்து விடுகிறான். உன் வாழ்க்கை இன்பமோ துன்பமோ எப்படிப்பட்ட சூழ்நிலையிலையும் நீ தப்பான வழியில போகணும்னு நினைக்கிறதோ தவறான செயல்களை செய்வதோ வேண்டாம் என் செல்வமே. நீ நிதானம் இழக்காம எல்லா சூழ்நிலைகளையும் கவனமாக கையாளும் போது உன் வாழ்க்கைக்கான விஷயங்களை நான் ஏன் பொறுப்புல எடுத்துக்குவேன்? நீ செஞ்ச உதவியை எல்லாம் மறந்து நன்றி மறந்தவர்களாக உனக்கே கெட்டது செஞ்சவங்களை நினச்சி நீ ஒருபோதும் நிம்மதியை இழக்காதே. நீ மற்றவங்களுக்காக ஓடி ஓடி வேலை செஞ்சிருக்கலாம், அவங்க கேட்டதையெல்லாம் அவங்களுக்கு செஞ்சு கொடுத்துருக்கலாம். ஆனால் இந்த சுயநலமான உலகத்து மனிதர்கள் எல்லா விஷயங்களையும் மறந்து நன்றியற்றவர்களாக தனக்கு நல்லது செஞ்சவங்களுக்கே கெடுதல் செய்ய சற்றும் யோசிக்காதவர்களாகத்தான் இருக்காங்க. நீ செஞ்ச உதவிய மனுஷங்க வேணும்னா மறந்து போகலாம், ஆனால் உன் அப்பன் murugan ஒருபோதும் மறப்பதில்லை. யாமிருக்க பயமேன்ற என்னுடைய பேரை ஞாபகம் வச்சுக்கோ. நீ murugan னு சொன்னாலும் சரி, யாமிருக்க பயமேன்னு சொன்னாலும் சரி, ரெண்டுமே நான் தான். நான் உனக்கு துணையாக இருக்கும்போது உன் மனசுல பயம்ன்ற எண்ணம் கூட வரக்கூடாது. இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனுக்கும் தலைவிதின்னு தனியாக எழுதி வச்சிருக்கேன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையிலேயே உன் தலைவிதியை நீ தான் தேடிக்கிற. நீ செய்யக்கூடிய செயல்கள் தான் நாளைக்கு உன் தலைவிதியாக எழுதி மாறப்படுது. நானாக உன் தலையில எதையும் எழுதி வைப்பது கிடைக்காது. நீ பிறக்கும்போது குழந்தையாக உன்னை படைத்ததோடையே நான் உன்னை பின்தொடர்ந்து வருகிறேனே தவிர, உனக்கு பாதுகாப்பாக இருக்கிறேனே தவிர, நீ செய்கிற செயல்களும் நீ பேசுகிற பேச்சும் நீ வாழுகிற வாழ்க்கையும் தான் உன் தலைவிதியையும் வருங்காலத்தையும் எதிர்காலத்தையும் நிர்ணயிக்கின்றத புரிஞ்சு நடந்துக்கோ என் செல்வமே.